Praise the Lord. இரக்கத்தையே விரும்புகிறேன். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 9 இறை வார்த்தை 13. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆம், பாவிகள் மனமாறி அவரிடம் வந்து சேர்வதற்காய் அவர்களை அழைக்க இந்த உலகத்தில் மனு உருவ எடுத்தார் மானிட மகன். ஆம், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்றார். அன்று ஆபிரகாம் பலியிட துணிந்தார். தம் ஒரே மகனை பலியிட துணிந்தபோது அந்த ஆபிரகாம் மீதும் அந்த மகன் மீதும் ஆண்டவர் இரக்கம் கொண்டார். ஆபிரகாமே, பையன் மீது கை வைக்காதே என்று சொல்லி அந்த ஆபிரகாமுக்கும் அந்த பையனுக்கும் இரக்கத்தை கொடுத்து அந்த ஈசாக்கின் உயிரை காப்பாற்றினார். அதுபோல நாமும் நம் கண்முன் துன்புறுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நாம் வந்து பார்ப்போம். நம் முன்னாடி கஷ்டப்படுறாங்களா, நோயினால் வேதனைப்படுறாங்களா, பண உதவிக்காக கஷ்டப்படுறாங்களா, அவங்களுக்கு நம்மளால் முடிந்த உதவிகளை செய்யணும். துன்பத்தில் ஒருத்தவங்க இருக்கும்போது அதை பார்த்து நாம் மகிழக்கூடாது. அவர்களுக்கு ஓடி ஓடி நாம் உதவி செய்ய நம் தேவன் நமக்கு இரக்கத்தை கொடுத்துருக்காரு. அவர் எப்படி இரக்கமுள்ளவராக இருந்தாரோ அதுபோல் நாமும் வந்து இரக்கமுள்ள பிள்ளைகளாக வாழ போய் கற்றுக்கொள்ள சொல்கிறார். இறை வார்த்தையில் கற்றுக்கொள்ளுங்க, நிறைய கொடுத்துருக்கேன், இறை வார்த்தையில் கற்றுக்கங்க. உலக போக்கின்படி நீங்கள் ஒழுகாதீர்கள், உள்ளம் புதுப்பிக்கப்படணும்னு சொல்லியிருக்காரு. நம் உள்ளம் புதுப்பிக்கப்பட்டு இரக்கத்தின் பிள்ளைகளாய் நம்ம வந்து வாழ முயற்சி செய்யணும். நேர்மையாளராக அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ பாருங்க, பாவம் செஞ்சிட்டோம், நம்ம கடவுள்கிட்ட போக முடியாது, நான் பாவி நான் பாவின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல உட்காந்துருந்தோன்னா நம்ம ஆண்டவரை தேடி போக முடியாது. ஆண்டவரை தேடி ஓடணும். பாவியாக இருந்தாலும் ஆண்டவரை நம்மை முதலில் பெயர் சொல்லி அழைக்கிறார். நாம் ஆண்டவரை தேடும்போது, நம் மனம் மாற துடிக்கும்போது நிச்சயமாக நம்மை அழைக்கிறார், நம் அருகில் வருகிறார், நம்மை கரம் பிடித்து அழைத்து செல்வார். இந்த நம்பிக்கையோடு நாம் பாவிகளாக இருந்தாலும் ஆண்டவரை தேடுவோம். இரக்கத்தின் பிள்ளைகளாக வாழ இந்த நாளில் முயற்சி செய்வோமா? இரக்கத்தை வேண்டி நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீர் இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நாங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருக்க எங்களை இந்த நாளில் தேர்ந்தெடுத்தமைக்காக நன்றி அப்பா. பாவிகளாய் இருக்கிற எங்களை மீட்டெடுக்க இந்த உலகத்தில் வந்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. நிச்சயமாக நாங்களும் பாதம் வந்து சேர்வோம் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த ஜெபத்தினையும் பாதத்தில் ஏறெடுக்கிறோம். இந்த விண்ணில் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.